கோலகுபு பாரு தேர்தலை புறக்கணிக்க சொல்வது முட்டாள்தனமானது, குணராஜ் சாடல். கோலகுபு பாரு சட்டமன்ற இடைத்தேர்தலை புறக்கணிக்க சொல்வது முட்டாள்தனமானது. செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் குணராஜ் இதனை கூறினார். ஒற்றுமை அரசாங்கத்தின் ஆட்சியில் எல்லாம் சரியாக உள்ளது. குறிப்பாக இந்திய சமுதாயத்தின் அனைத்து பிரச்சனைகளும் தீர்வு காணப்பட்டுவிட்டது என்றும் நாங்கள் கூறமாட்டோம். ஆனால் இப்பிரச்சனைகளுக்கு பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் கட்டம் கட்டமாக தீர்வை வழங்கி வருகிறார். அதே போன்று சிலாங்கூர் மாநில அரசு இந்திய சமுதாயத்தின் நலனுக்காக பல திட்டங்களை வெற்றிகரமாக அமல்படுத்தி வருகிறது. ஆகவே வரும் கோலகுபு பாரு சட்டமன்ற தேர்தலில் இந்திய வாக்காளர்கள் சிந்தித்து நம்பிக்கை கூட்டணி வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று குணராஜ் கூறினார். ஒரு சில தரப்பினர் இந்த தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்று கூறி வருகின்றனர். அப்படி சொல்வது முட்டாள்தனமாகும். வாக்களிப்பது நமது உரிமை. அதை புறக்கணிக்க சொல்வதற்கு யாருக்கும் உரிமை இல்லை என்றார் அவர். சிலாங்கூர் கெஅடிலானில் மொத்தம் 9 தொகுதிகளில் இந்தியர்கள் தலைவர்களாக உள்ளனர். இவர்கள் அனைவரும் அடுத்த 2 வாரத்திற்கு கோலகுபு பாருவில் களப்பணி ஆற்றுவார்கள் என்று குணராஜ் கூறினார். கோலகுபு பாரு இடைத்தேர்தலில் மூடா கட்சி போட்டியிடாமல் போகலாம். கோலகுபு பாரு சட்டமன்ற இடைத்தேர்தலில் மூடா கட்சி போட்டியிடாமல் போகலாம் என்று மூடா கட்சியின் நிர்வாகி ஒருவர் கூறியுள்ளார். இந்த முடிவானது மூடா கட்சியின் மத்திய செயலவை செயற்குழுவில் எடுக்கப்பட்டது என்று பெயர் குறிப்பிட விரும்பாத அவர் இவ்வாறு தெரிவித்தார். மூடா கட்சி போட்டியிடாதது குறித்த எந்த ஒரு காரணங்களும் முன்வைக்கப்படவில்லை. எனினும் இந்த முடிவு அனைவராலும் ஏகமானதாக எடுக்கப்பட்ட முடிவாகும் என்று அவர் குறிப்பிட்டார். மேலும் மூடா கட்சி நடப்பு ஒற்றுமை அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கும் நம்பிக்கை கூட்டணிக்கும் தமது ஆதரவினை வழங்காது. அத்துடன் எந்த ஒரு கட்சியையும் மூடா ஆதரிக்கப் போவதில்லை என்பதில் உறுதியாக உள்ளதாக அவர் சொன்னார். மூடா கட்சி கடந்த 6 மாநில சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டது. போட்டியிட்ட 19 சட்டமன்ற இடங்களிலும் மூடா கட்சி தோல்வியை தழுவியது. வீசினால் வெடிக்கும் என்ற வாசகம் KLIA cargo மையத்தில் பரபரப்பு. ஸ்கேன் இயந்திரத்தில் சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட பொட்டலம் ஒன்றில் காணப்பட்ட வெடிகுண்டு அச்சுறுத்தல் தொடர்பான வாசகம் கோலாலம்பூர் அனைத்துலக விமான நிலையத்தின் KLIA cargo மையத்தில் பெரும் பதற்றத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியது. பேட்டரி மற்றும் மின் இணைப்பு கம்பிகள் கொண்ட அந்த பொட்டலத்தை ஸ்கேன் சோதனைக்கு உட்படுத்தும் போது எச்சரிக்கை, எரிய வேண்டாம், வெடிக்கும் என்ற வாசகம் அதன் மீது பொறிக்கப்பட்டுள்ளதை அந்த ஊழியர் கண்டதாக KLIA மாவட்ட police தலைவர் ACP Azman ஷரிஹாட் கூறினார்.
இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த அரச Malaysia police படையின் வெடிகுண்டு செயலிழப்பு பிரிவினர் நிர்ணயிக்கப்பட்ட நடைமுறைகளை பின்பற்றி ரோபோட்டிக் இயந்திரம் மூலம் சோதனைகளை மேற்கொண்டனர். எனினும் அதில் வெடிபொருள் எதுவும் இல்லை என்பது உறுதிப்படுத்தப்பட்டது என்று அவர் கூறினார். எங்களின் வாக்கு வேண்டுமென்றால் SDயில் கையெழுத்திட வேண்டும், 5 தோட்ட பாட்டாளிகள் போர்க்கொடி. எங்களின் வாக்கு வேண்டுமென்றால் SDயில் ஒப்பந்த உடன்படிக்கையில் கையெழுத்திட வேண்டும். கோலகுபு பாரு தொகுதியைச் சேர்ந்த 5 தோட்ட பாட்டாளிகள் இந்த கோரிக்கையை முன்வைத்து உள்ளனர். நிகழ் கார்டனர், புக்கிட் தாகார், மேரி, மீஞா, சுங்கை திங்கி ஆகிய 5 தோட்டங்களில் 500க்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் உள்ளனர். ஒவ்வொரு தேர்தலிலும் எங்களுக்கு பல வாக்குறுதிகள் வழங்கப்படுகிறது. ஆனால் தேர்தலுக்கு பின் எந்த ஒரு வாக்குறுதிகளும் நிறைவேற்றப்படவில்லை. இதனால் ஒவ்வொரு முறையும் நாங்கள் ஏமாற்றப்படுகின்றோம். ஆகவே இம்முறை இங்குள்ள மக்களின் வாக்குகள் வேண்டுமென்றால் SDயில் கையெழுத்திட வேண்டும். மேலும் தேர்தலில் வெற்றி பெறும் வேட்பாளர்கள் மக்களின் உரிமைக்காக போராட வேண்டும். மேம்பாட்டு நிறுவனங்களுக்கு அடிமையாகி விடக்கூடாது என்று அத்தோட்ட மக்களின் பிரதிநிதி வாசுதேவன் ராஜமாணிக்கம் கூறினார். பெண்கள் சுயகாலில் நிற்க வேண்டும். சிலாங்கூர் ஜசெக மகளிர் அணியினர் சார்பில் நேற்று மாலை கெர்லிங் கம்போங் ஆயர் பானாஸ் மகளிருடன் ஒரு மாலை பொழுது நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்நிகழ்வில் சிறப்புரையாற்றிய திருமதி யோகேஷ் அவர்கள், ஒரு குடும்பத்தின் முக்கிய ஆணிவேர் மகளிராகும். அவர்கள் யாரையும் நம்பிடாமல் சுயதொழில் செய்து குடும்பத்தின் வாழ்வாதாரத்தில் முக்கிய பங்காற்ற முடியும் என்பதோடு மாநில அரசு வழங்கும் வியாபார திட்டங்களை பயன்படுத்தி பயன்பெறுமாறு கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்வில் கவுன்சிலர் எலின், யுகராஜா, துரை அன்பழகன் ஆகியோரோடு பொதுமக்கள் 250க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வை சிறப்பான முறையில் முன்னாள் கவுன்சிலர் கனகராஜா மற்றும் மைக்கித்தா உறுப்பினர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.